ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சனிக்கிழமை நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் தைரியமாய் இருப்பீர்களாக. நாட்கள் பொல்லாதவைகளானதினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். நம்மை சுற்றியுள்ளதான நாட்கள் எல்லாம் காணும் பொழுது பயங்கரமான நாட்கள். ஆகினால் இந்த காலங்களிலே நம்முடைய நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரத்தில் ஒரு அருமையான சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பார்வோனுடைய ராஜாவினுடைய அரண்மனையிலே இருந்ததான வேலைக்காரர்கள் சிறைச்சாலையில போடப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது யோசேப்பும் சிறைச்சாலையில போடப்பட்டிருக்கிறான். அந்த சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அங்கே உள்ளதான சிறைச்சாலையில் உள்ளவர்கள் சில சொப்பனங்களை கண்டார்கள். அதனுடைய அர்த்தம் தெரியாமல் தவிக்கும் போது யோசேப்பின் இடத்துல வந்து யோசேப்பு சொப்பனத்தை விளக்கி சொல்லக்கூடியவன் என்று அவர்கள் கண்டதினால யோசேப்பின் இடத்துல வந்து தங்களுடைய சொப்பனங்களை சொன்னார்கள். அதுல ஒருவன் சொன்னான் என்னவென்று கேட்டால், பார்வோனுடைய பாத்திரம் என் கையில் இருந்தது, அது பழங்களை பறித்து அவைகளை பார்வோனுடைய பாத்திரத்தில் பிழிந்து அந்த பாத்திரத்தை நான் பார்வோனுடைய கையிலே கொடுத்தேன் என்று தன் சொப்பனத்தை சொன்னான். அப்போ உடனே யோசேப்பு சொல்கிறான், நீ என்ன செய்வாய் என்று கேட்டால், மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து உன்னை மறுபடியும் உன் நிலையில் நிறுத்துவார். முன்னே அவருக்கு பானம் கொடுத்து வந்த வழக்கத்தின்படி பார்வோனின் பாத்திரத்தை அவர் கையிலே கொடுப்பாய் என்று சொன்னான். இதுதான் அந்த அர்த்தம் என்று சொல்லி மாத்திரமல்ல அவனோடு ஒரு வார்த்தையும் சொன்னான், நீ வாழ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு சொல்லுன்னு சொன்னான். ஆனால் இவர் என்ன செய்தாரு? சொன்னபடியே ஏற்பட்டது. ஆனால் பார்வோனுடைய அரண்மனைக்கு சென்ற உடனே அதெல்லாம் மறந்து போனார். வாழ்வு கிடைச்ச உடனே வாழ்வழித்தவரையே மறந்து. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் இன்னொரு காரியம் எங்கே நடந்தது என்னென்று கேட்டால், அந்த அர்த்தம் நன்றாயிருக்கிறது என்று சுயம்பாகிகளின் தலைவன் கண்டு, இன்னொரு அங்கே இருந்தான் இல்லையா சிறைச்சாலையில, அவன் என்ன கண்டான் என்று கேட்டால், அர்த்தம் நன்றாயிருக்கிறது என்று கண்டான். கர்த்தருடைய வார்த்தை எங்கே புறப்பட்டு வருகிறதோ, கர்த்தருடைய ஆசீர்வாதம் எங்கிருந்து புறப்பட்டு வருகிறதோ, கர்த்தருடைய ஊழியக்காரனுடைய வாயிலிருந்து என்ன புறப்பட்டு வருகிறதோ அதனுடைய அர்த்தம் நன்றாய்த்தான் இருக்கும். தேவனுடைய ஆலயத்தில் நீங்கள் கேட்கிற வார்த்தைகளை குறித்து ஜாக்கிரதையா இருங்கள். ஏனென்று கேட்டால் அங்கிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தைகள் நன்றாயிருக்கும், நன்றாயிருக்கும், நன்றாயிருக்கிறது என்று அறிந்து என்ன செய்தான் என்று கேட்டால், தன்னுடைய சொப்பனத்தை குறித்தும் அவன் சொல்லுகிறான், தன்னுடைய காரியங்களை சொல்லுகிறான். அவனுக்கு கிடைத்த அர்த்தம் வேற. ஆனால் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறதான காரியம் என்னவென்று கேட்டால், எங்கெங்கே தள்ளப்பட்டு உங்களுடைய ஸ்தானத்திலிருந்து விழுந்தவர்களாய், ராஜ சமூகத்தை விட்டு தள்ளப்பட்டவர்களாய் காணப்பட்டிருந்தால், இன்று காலை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை திரும்பவும் உன்னை உன் ஸ்தானத்தில் நிறுத்துவேன், நீ ராஜாவுக்கு சேவகம் பண்ணுகிறவனாய் இருப்பாய். அந்த அர்த்தம் ரொம்ப நன்றாயிருக்கிறது. Praise the Lord.
இந்த காலை வேளையில் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை உயர்த்தி ராஜாவுக்கு சேவகம் பண்ண. நம்முடைய ராஜா யாரு? பார்வோன் அல்ல. ராஜாதி ராஜாவாம், கர்த்தாதி கர்த்தாவாம், ஒரு நாளும் அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவில்லாத ராஜ்யத்தை உடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ராஜாவும் ஆண்டவருமாய் இருக்கிறார். அவருக்கு சேவகம் பண்ணும்படியாய் கர்த்தர் உங்களை திரும்ப அழைக்கிறார். உங்களை அந்த ஸ்தானத்திற்கு திரும்ப கொண்டு வைக்க விரும்புகிறார். இன்றைக்கு சொல்லுவோமா, ஆண்டவரே, அது அந்த அர்த்தம் ரொம்ப நன்றாக இருக்கிறது ஆண்டவரே, அந்த அர்த்தத்தை எனக்கு சொந்தமாக்கி கொள்கிறேன். அதற்கப்புறம் நடந்தது, அவன் சொன்னபடியே மூன்றாம் நாளிலே ராஜா அவனை கூப்பிட்டு தன்னுடைய அரண்மனையிலே அவனை திரும்ப பான பாத்திரக்காரனாய் வைத்தான். இந்த நாள் காலையிலே நீங்கள் எதை இழந்திருந்தாலும், எந்த ஸ்தானத்தை இழந்திருந்தாலும், எந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை இழந்திருந்தாலும், எந்த தாழ்மையில நீங்கள் குழியிலே தள்ளப்பட்டவர்களாய் காணப்பட்டாலும், ஒரு அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னவென்று கேட்டால், நீங்கள் திரும்ப இருக்கிற ஸ்தானத்திலிருந்து எடுக்கப்பட்டு உயர்த்தப்பட்டு ராஜாவின் சன்னிதானத்திலே சேவகம் செய்ய அழைக்கப்படுகிறீர்கள். Come, let us serve the Lord. வாருங்கள், நம் கர்த்தருக்கு ஊழியம் செய்வோம். பரிசுத்த பிதாவே இயேசுவின் நாமத்தினாலே இன்னைக்கு தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படி யாரெல்லாம் சோர்ந்து போய் எங்கெங்கெல்லாம் என்ன நடக்குமோ என்று இருக்கிறவர்கள் எல்லாரையும் நீர் எழுப்பி உற்சாகப்படுத்தி ராஜாவுக்கு சேவகம் பண்ண அந்த ஸ்தானத்தில் அவர்களை ஸ்திரப்படுத்துவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். வாருங்கள், ராஜாவுக்கு சேவகம் பண்ணுவோம். தள்ளப்பட்டிருக்கிறீர்களா? தூக்கி எடுக்க நம் தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். God bless you abundantly again and again and again and again. Amen.